Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் பச்சை பயிறு தோசை தாங்க ஊற்ற போகிறேன். இந்த பச்சை பயிறு தோசைக்கு வந்து பார்த்திங்கன்னா மாவு புளிக்க வைக்க வேண்டிய அவசியம்லாம் கிடையாது. நம்ம அரைச்ச உடனே உடனே வந்து நம்ம ஊற்றிடலாம். இதுக்கு அந்த பச்சை பயிரை வந்து நல்லா ஊற வைக்கணும். ஊற வச்சுட்டு தான் அரைக்கணும். அதுதான் உடம்புக்கு நல்லது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் இந்த கிண்ணத்தால் எதாலும் நீங்கள் எது டம்ளரோ எதில் அளவு எடுத்தாலும் சரி, இதால் ஒரு இது நான் வந்துட்டு இப்போ பச்சை பயிறு எடுத்துருக்கேன். கா கப்பு எதால் ஒரு அளவு எடுக்கிறீங்களோ பச்சை பயிறு, அதில் கா கப்பு இது பச்சரிசி தான் நான் எடுத்துருக்கேன். ஒரே ஒரு ஸ்பூனு வெந்தயம், அவ்வளோதாங்க. இப்போ இது மூணுத்தையும் ஒன்றாவே நம்ம வந்துட்டு ஊற வச்சிடலாம். ஃபஸ்ட்டு இதை நல்லா கழுவிட்டு வந்துடுறேன். அதுக்கப்புறம் நம்ம ஊற வச்சிடலாம். போட்டுடலாம். இப்போ இந்த பச்சரிசிக்கு பதிலாக நீங்கள் வந்துட்டு சாப்பாட்டு அரிசி, புழுங்கரிசி கூட போட்டுக்கலாம். பச்சரிசியும் போடலாம். நான் பச்சரிசி தான் போட்டிருக்கேன். இப்போ வந்து நம்ம இதை நல்லா கழுவிட்டு வந்துடலாம். இப்போ நல்லா கழுவிட்டு வந்துட்டேன். 3-4 தண்ணி ஊற்றி நல்லா கழுவிட்டு வந்துட்டேன். இப்போ நம்ம வந்து தண்ணி ஊற்றிடலாம். நல்ல தண்ணியாக ஊற்றி நம்ம ஊற வச்சிடலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த தண்ணியை நம்ம வந்துட்டு நம்ம அரைக்கிறப்ப கொஞ்சம் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இது ஒரு 3 மணி நேரம் நான் ஊற வைக்க போகிறேன். நல்லா 3 மணி நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் ஊறினதுக்கப்புறம் நம்ம மாவு அரைச்சிக்கலாம். நான் ஒரு 4 மணி நேரம் ஊற வச்சுட்டேன். பாருங்கள், நல்லா ஊறிடுச்சு. சரிங்களா? நல்லா ஊறிடுச்சு. பாருங்க, கையால் இப்படி அழுத்தினோம்னாலே நல்லா அப்படி வந்துடும். நல்லா ஊறிடுச்சு. இப்போ வந்து நம்ம இதை அரைக்க வேண்டியது தான். நான் மிக்சியில் தான் அரைக்க போகிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம இதுக்கு என்னென்ன போட்டு அரைக்கணுங்கிறத சொல்லிடுறேன். காஞ்ச மிளகா வந்து நான் ஒரு 5 மிளகா எடுத்துருக்கேன். நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுங்க. சோம்பு, பெருஞ்சீரகம்னு சொல்லுவோம்ல, சோம்பு. பூண்டு வந்துட்டு ஒரு 5-6 பல் பூண்டு அப்படியே கொஞ்சம் தோலோடு தான் எடுத்து வச்சுருக்கேன். லேசாக மேலே உள்ள தோலை மட்டும் எடுத்துகிட்டு அதை எடுத்து வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் ஒரு 4-5 சின்ன வெங்காயம், அவ்வளோதான். தேவையான அளவு உப்பு. இப்போ வந்து இந்த மிக்சியில் வந்துட்டு இந்த ஜாரில் வந்து இந்த மிளகாவை போட்டுடலாம். சோம்பு, இப்போ வந்து இந்த பச்சை பயிறு ஊற வச்சுருக்கிறத இதில் போட்டுடலாம். இது அரைச்சதுக்கப்புறம் இதை வந்து நம்ம கொஞ்சம் ரொம்ப நைஸாக இல்லாமல் சுமாராக அரைச்சிட்டு கொஞ்சம் கொர கொரப்பாகவே இருக்கிற மாதிரி அரைச்சிட்டு கடைசியாக வந்துட்டு இந்த பூண்டும் சின்ன வெங்காயத்தையும் போட்டு ஒரு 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 ஓட்டு ஓட்டணும், அவ்வளோதான். இப்போயே போட வேணாம், நம்ம இதை அரைச்சிட்டு வந்துடுறேன்.
ரொம்ப தண்ணி ஊற்றிலாம் அரைக்கக்கூடாது. இந்த பாருங்கள், இப்போ ஃபஸ்ட்டு இந்த மிளகா சோம்பு இதெல்லாம் போட்டு ஒரு ரவுண்டு அரைச்சிட்டேன். இதை வந்து இதில் ஊற்றிடலாம். அடுத்து இந்த பாருங்கள் கொஞ்சம் வச்சுருக்கேன். இதையோட இப்போ இதை அரைச்சிட்டு கடைசியாக வந்து இந்த சின்ன வெங்காயத்தையும் பூண்டையும் போட்டு அரைச்சிடலாம். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா கொரகொரப்பாயிடுச்சு. இப்போ வந்து நான் இந்த பூண்டு, வெங்காயம், தேவையான அளவு உப்பு, இவ்வளோ கூட வேணாம், அவ்வளோதாங்க. இப்போ இதை அரைச்சிட்டு வந்துடுறேன். அவ்வளோதான், அரைச்சாச்சு. பூண்டு சின்ன வெங்காயம் எல்லாம் போட்டு அரைச்சாச்சு. இப்போ வந்து பாத்திரத்தில் அப்படியே ஊற்றிடலாம். அவ்வளோதாங்க. இப்போ நம்ம வந்து எப்படி இருக்குது கலந்து பார்க்கலாம். தோசை ஊற்றுற பதத்துக்கு இருக்கான்னு பார்த்துட்டு வேணால் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். பாருங்கள், அடமாவு பக்குவத்தில் இருக்குது. இதை வந்து இப்போ மிக்சியில் உள்ளதெல்லாம் இப்போ எடுத்து இதில் போட்டுட்டு அதை கழுவி கொஞ்சம் தண்ணி ஊற்றினோம்னா கரெக்டாகிடும். அவ்வளோதான். இந்த பாருங்கள், அந்த மிக்சியை கழுவி கொஞ்சமாக தண்ணி ஊற்றிடுறேன். அவ்வளோதான், இது போதும். இப்போ உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. பச்சை பயிறு தோசைன்னா வெள்ளையாக இருக்கிற மாதிரி இருக்குதுன்னு நினைக்காதீங்க. இதில் நம்ம பச்சை மிளகா இது மாதிரிலாம் நம்ம போட்டு அரைக்கல. இது அடை மாதிரி இருக்கும் டேஸ்ட்டு. நம்ம வந்துட்டு பருப்பு அடை செய்வோம்ல, அதே மாதிரி டேஸ்ட் இருக்கும். நான் சோம்பு காஞ்ச மிளகா போட்டிருக்கிறதுனால இதை மாதிரி கலரில் இருக்குது. அதனால் வந்துட்டு நீங்கள் என்னடா இது பச்சை பயிறு தோசை வந்து இந்த கலரில் இருக்குது அப்படின்னு நினைக்காதீங்க. கலர் முக்கியம் இல்லை, நமக்கு டேஸ்ட்டு முக்கியம். அவ்வளோதான். இப்போ இது தோசை ஊற்றுற பதத்துக்கு கரெக்டாக வந்துருச்சு. இப்போ தோசை ஊற்றலாம். இப்போ தோசை ஊற்றிடலாம். கல் காஞ்சிருச்சு. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் கொரகொரப்பாக தான் இது அரைப்பேன், அப்போ தான் நல்லாயிருக்கும். ரொம்ப நைஸாக அரைச்சாக்கா மருந்து மாதிரி ஆகிடும். இதுதான் நல்லாயிருக்கும். இதுலேயே வந்துட்டு நீங்கள் வெங்காயம் கூட அரிஞ்சு போட்டு அடை மாதிரி ஊற்றலாம். ஆனால் நான் இப்போ தோசையாக தான் ஊற்றுறேன். ஏற்கனவே வெங்காயம்லாம் போட்டு அரைச்சிருக்கோம் அதில், வெங்காயம் பூண்டு எல்லாம். அதனால் இதுவே அடை மாதிரி தான் இருக்கும். அதனால் நான் அப்படியே ஊற்றுறேன். வேகட்டும். இப்போ ஒரு பக்கம் வந்துருச்சு, திருப்பிடலாம். அவ்வளோதாங்க, எடுத்துடலாம்.
அவ்வளோதாங்க, பச்சை பயிறு தோசை சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து நான் வந்து இது கார சட்னி, இந்த கார சட்னி இதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த சட்னி நான் வச்சுக்கிறேன் கொஞ்சம். நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், அடை மாதிரியே இருக்கும். இதுக்கு தொட்டுக்கே தேவையில்ல, வெறுசாவே சாப்பிட்லாம், அந்தளவுக்கு இருக்கும். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.